வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். ராசி சக்கரத்தின் ஆறாவது ராசியான கன்னி ராசி இல்லைங்களா? ஸோ கன்னி ராசி பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். கன்னி ராசிக்கான பொது பலன்கள், அவங்களுடைய குணாதிசயங்கள், ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, ராசி அதிபதி என்ன, ராசி நட்சத்திரம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எந்த தெய்வத்தை வணங்கினா அவங்களுடைய வாழ்க்கை மேலோங்கி இருக்கும், அவங்களுக்கான வாழ்க்கை பயணம், குடும்பம், நிதி நிலைமை, ஆரோக்கியம் எப்படி இருக்கும்ன்றதை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Arunsharmi channel. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசிக்கான பலன்களை பார்த்து உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்திருப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். எங்கள் சைட்லேருந்து, எங்கள் Arunsharmi channel சைட்லேருந்து உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து ஒரு பெரிய விருட்சமாக நிறைய பேருக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய சைட்லேருந்து நாங்கள் நினைக்கிற ஒரு சிறு முயற்சி தான் இந்த வீடியோ பதிவு. கண்டிப்பாக எல்லோருக்கும் உபயோகம் தேவைப்படுற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்கான பலன்கள். கன்னி ராசியோடைய அதிபதி ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா புத பகவான். நட்சத்திரம் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள். அஸ்தம் சித்திரையில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் முழுவதும், சித்திரை வந்து 1, 2 பாதங்கள். அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் கன்னிராசிக்கு என்ன எண் கேட்டிங்கன்னா 5, 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை, வெள்ளை, நீலம் மற்றும் மஞ்சள். தெய்வம், என்ன தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீமன் நாராயணனை வணங்குறது ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி ஞான பைரவர், முருகன், கிருஷ்ணர். ஞான பைரவர் பணவரவு, புத்திசாலிதனத்தை மேம்படுத்துறதுக்கு ஞான பைரவரை வணங்கலாம் கன்னிராசி அன்பர்கள். அதே மாதிரி முருகனை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலையும் நல் வாழ்க்கையும் அமைச்சு தருவார். கிருஷ்ண பகவானை வணங்குனீங்கன்னா தெய்வீக அன்பு மற்றும் புத்திசாலித்தனம் அவர்களின் ஞானத்தையும் கலை அறிவையும் வளர்க்க உதவுறதுக்கு கிருஷ்ண பகவானை வணங்கலாம். அதிர்ஷ்ட கிழமை திங்கள், புதன், வியாழன் ரொம்ப உகந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 நாட்களில் புதனுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதால புதன் பகவான் வந்து ரொம்ப வந்து ப்ளஸ்ஸாக காமிப்பார். ரொம்ப மிகவும் அனுகூலமாக இருக்கும். பெருமாள் கோவிலுக்கு புதந்தோறும் உங்கள் கால முடிகிற வரைக்கும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு செல்வது மிகச்சிறந்த பரிகாரம். திங்கள், வியாழன், புதன் இந்த நாட்களில் எந்த மாதிரியான காரியத்தை எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உறுதி. அடுத்ததாக கன்னி ராசியுடைய குணாதிசயங்கள். குணாதிசயங்களில் வந்து அவங்களுடைய பொதுவான குணம் என்ன, அவங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன. கன்னிராசி அன்பர்கள் ப்ளஸ்ஸாக இருந்தால் இன்னும் எப்படி நம்ம ப்ளஸ் இன்னும் நிறைய மாற்றிக்கலாம், அதே மாதிரி மைனஸாக இருந்தால் எப்படி அந்த மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கலான்றதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக கூச்ச சுபாவம் கொண்டவர்கள். புதன் ஆளக்கூடிய ராசின்றதால புத்தி கூர்மையுடன் ஆதிக்க குணத்துடன் இருப்பாங்க. தற்சார்பு குணம் இருக்கும். தனக்கென தனிபாணியில் செயல்படுவார்கள். மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் புதியவற்றை கண்டுபிடிப்பதில் ஆர்வம் உள்ளவராகவும் இருப்பார்கள். அத்தனை எளிதாக அவர்களை வந்து பேச்சில் வந்து வெல்ல முடியாது. அபார ஞாபக சக்தி உள்ளவர்கள். இவங்க கிட்ட இருக்க ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு பதில் கொடுத்துருவாங்க. என்ன பேசுனீங்களோ அதுலேயே உங்களுக்கு பதில் கொடுத்துருவாங்க. வாக்கு ஸ்தானபதி சுக்கிரன்றதால வாக்கு சாமர்த்தியம் உள்ளவர்கள், கனிவான உள்ளம் கொண்டவர்கள், கணக்கு புலிகளா இருப்பாங்க. கன்னி ராசி வந்து நீரோட மாறி இருப்பாங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மனோபலம் இருக்கும். எந்த மாதிரியான சூழ்நிலையிலும் இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க கன்னிராசிக்காரங்க கிட்ட. எந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலை, ரொம்ப உடஞ்சி போகிற சூழ்நிலையில கூட நிலை குலையவே மாட்டாங்க. நிலை குலைந்து போய்விடவே மாட்டாங்க. ஒரு சில பேர்லாம் ஒரு சின்ன கஷ்டம் வந்துச்சுன்னா அப்படியே உடஞ்சி போயிடுவாங்க. ஐயோ கஷ்டம் வந்துருச்சே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எப்படிதான் தலை தூக்க போறேன்னு தெரியலையே, இப்படி ஆயிடுச்சே என் நிலைமை அப்படின்லாம் உடஞ்சி போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து எந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் நிலை குலையவே மாட்டாங்க. அறிவாயுதம் ஏந்தியே எதிலும் வெற்றி பெறுவார்கள். அவங்க கிட்ட இருக்க ஒரு பெரிய ஆயுதம் என்னன்னா அறிவு. அதை வச்சே வந்து வெற்றி காண்பார்கள். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து நாராயணன் அவதாரங்களான கண்ணன், வெங்கடேச பெருமாள், பாண்டுரங்கன். இவங்க 3 அவதாரத்தையும் வணங்கினாங்கன்னா வாழ்க்கை மென்மேலும் வளப்படும், பலப்படும். இளம் பருவத்திலேயே கல்வியிலையும் ஆராய்ச்சியிலையும் வந்து நிறைய நாளை வந்து செலவு பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதனால 42 வயசுக்கு மேலதான் இவங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னோக்கி செல்லும், முன்னேறுவார்கள்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த முன்னேற்றம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா அசுர வளர்ச்சியா இருக்குங்க. ஸோ 42 வயசுக்கு மேல கன்னிராசிக்காரங்க டாப்பா இருப்பாங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களிடம் பேசுவார்கள். மற்றவர்களிடம் பேசும் போது எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஆழம் பார்ப்பதில் வந்து வல்லவர்கள், கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது தனியே இன்ட்ரடியூஸ் பண்ணி பேசிக்கிட்டு அவங்க எவ்வளோ டெப்த்தில் இருக்காங்க, என்ன ஸ்டேஜில் இருக்காங்கன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்களை வந்து இவங்களுடைய திறமையையும் தகுதியும் யாராவது அங்கீகரிக்கலை அப்படின்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மகுடம் சூட்டிக் கொள்வார்கள்னு சொல்கிறாங்க கன்னிராசிக்காரர்கள். அதுவும் ஒரு ப்ளஸ் தான் ஆக்சுவலி. அதே மாதிரி இவர்களை சுற்றி நடக்கும் ஏதாவது ஒரு தவறோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு மட்டமான ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அதை வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை வந்து தட்டி கேட்கறதுக்கு துணிச்சல் உடையவர்கள். பிறரிடம் வேலை செய்தாலும் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்யவே விரும்புவார்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். நீண்ட நாட்களுக்கு இவர்களால் வந்து ஒரு தொழிலாளியாக இருக்க பிடிக்காது. கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளும் அபார ஞாபக சக்தி இருக்கும் இவங்களுக்கு. அழகான இடையும் அடிமேல் அடி வைத்து நடக்கும் இயல்பும் இவர்களுக்கே உரியது. எவ்வளவு அவசரம் இருந்தாலும் அந்த நிதானம்ன்றது நிறையவே இருக்கும். அதே மாதிரி பொதுவாக வந்து இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் உண்டு. நான் நீண்ட ஆயுள் வந்து இப்போல்லாம் பார்க்கறதுக்கு இந்த ஜென்ரேஷனில் கம்மியாக இருக்குது. ஆனால் கன்னிராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும்.
அதே மாதிரி மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. உலக விஷயங்களை வந்து தெரிந்து கொள்றதுக்கு வந்து இவர்களிடம் பெரிய அளவில் ஆர்வம் இருக்கும். பேச்சிலும் செயலிலும் முடிந்தவரை மற்றவங்க மனசை வந்து கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சிடணும் அப்படின்றத ரொம்ப பிளான் பண்ணி செய்வாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளும் குணம் கொண்டவர்கள். இவர்களை யாரும் அவ்வளவு எளிதில் ஏமாற்றி விட முடியாது. எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் மற்றவர்களின் சுக சௌகரியங்களை ஆராய்ந்தே செயல்படுவார்கள். நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் இருக்கும். எல்லாவற்றையும் அறிந்திருந்தாலும் அகங்காரம் இல்லாமல் தாம் கற்றதை பிறருக்கு சொல்லி கொடுப்பார்கள். அதே மாதிரி பிறரையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வழியில நடக்கிறதுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து பிரசங்கம் செய்வது, உபன்யாசங்கள் செய்கிறது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கன்னிராசி அன்பர்களாக இருந்தானா. சாந்தமான வார்த்தைகளை நயமாக பேசி பிறரை தன் வசப்படுத்தக்கூடிய பேச்சாற்றலும் அறிவாற்றலும் கொண்டவர்கள் தான் கன்னிராசி அன்பர்கள். அதே மாதிரி தவறு செஞ்சாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா தன்னுடைய அன்பான பேச்சால திருத்தி விடும் அளவுக்கு ஒரு நல்ல இயல்பு கொண்டவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அதே மாதிரி யாரேனும் அவமானப்படுத்துனாங்கன்னா ஆவேசத்துடன் எதிர்க்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆறுதலான ஒரு சில வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட வாழ்க்கையில வந்து நல்ல திருப்பத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ இதுதான் கன்னி ராசிக்காரங்களுக்கான குணாதிசயங்கள். இவங்களுக்கு வந்து தவறு நடந்துச்சு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக தட்டி கேட்காம இருக்கவே மாட்டாங்க. அதேமாதிரி ஒருத்தவங்க தவறு செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள திருத்தி நல்வழியிலையும் கொண்டு வர்றதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய குணாதிசயம். அடுத்ததாக அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். வாழ்க்கை பயணம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாகவே வாழ்றதுக்கு நினைப்பாங்க. அதே மாதிரி காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். இவருக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவர்கள் விருப்பப்பட்டது போல் அமையும். எந்த ஒரு காரியங்களை செய்வதற்கு முன்பும் குடும்பத்துடன் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. உழைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. சும்மா இருக்கிறதுனா கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்கிறதுக்கு பிடிக்காது. உபயோகமா நேரத்தை செலவிடணும்னு நினைப்பாங்க. பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டார்கள். இவர்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் எப்போதுமே அதிகமாகவே இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவு செய்பவர்கள் கெட்டிக்காரர்கள். வீடு, வாகனம் வசதிகளை அமைத்துக் கொள்வார்கள். அதே மாதிரி அதிகமாக கோபம் வரும், எதையும் மறக்கவே மாட்டார்கள். இதுதான் ஒரு பெரிய மைனஸ் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு அதிகமான ஞாபக சக்தி இருக்கிறதால யாராவது ஒரு நாள் சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே மனசுல வச்சிருப்பாங்க. அதே மாதிரி கோபமும் ஜாஸ்தியா வரும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு குணங்களை மாற்றிக்கொள்வர். தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற குணம் இருக்கும். இதுவும் ஒரு பெரிய மைனஸ். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகம் இருக்கும். பயணங்கள் செய்வது ரொம்ப பிடிக்கும். மற்றவர்களை வேலை வாங்குவதில் கெட்டிக்காரர். உணவுகள் சாப்பிடுவதை அதிகம் விரும்புவார்கள். புதிதாக உடை அணிவதை அதிகம் விரும்புவார்கள். இவர் பேச்சில் எல்லோரையும் கவர்ந்து விடுவார்கள். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும் என்று நினைப்பார்கள்.
மற்றவர்களிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வார்கள். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு அதிகமாக திட்டமிடுவார்கள், அதை நல்லபடியாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள், சுற்றி இருக்கும் நண்பர்கள், நேசிக்கும் நம்பும் மனிதர்கள் எல்லாவற்றையும் மிக மிக கவனமாக தேர்ந்தெடுப்பார்கள். அர்த்தமற்ற உறவுகளை வெறுக்கிறார்கள். ரொம்ப இவங்களுடைய சுற்றி இருக்கிற 4 பேர் வந்து ரொம்ப வந்து பாதுகாப்பானதாகவும், அதாவது அன்னோன் பர்சனை வந்து சீக்கிரமாக வந்து உள்ள நுழைய விட மாட்டாங்க. கன்னிராசி அன்பர்களாக இருந்தால் ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப செக்யூர்டாக வச்சுப்பாங்க அவங்களுடைய சர்க்கிளை. ஸோ இதுதான் கன்னிராசிக்கான வாழ்க்கை அமைப்பு, வாழ்க்கை பயணம். இதை சார்ந்து தான் வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்பம் எதை நோக்கி இருக்கும், எந்த மாதிரியான மெம்பர்ஸ்லாம் வந்து, அதாவது அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி குடும்பம், அதாவது கன்னி ராசியாக பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், மகர ராசி விருச்சிக ராசியில பிறந்த மணமகனும் மணமகளோடு சம்பந்தம் வந்து கல்யாணம் பண்ணாங்கன்னா நல்ல அவங்களுடைய இல்வாழ்க்கை நல்லதாக வந்து அமையும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வாரிசு வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய உதவி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். கன்னிராசிக்காரர்களுடைய பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களுடைய உதவி வந்து கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலையும் இருக்கும்ன்றாங்க. எய்தர் அவங்க வந்து அம்மாவா இருக்கலாம், இல்லை பொண்ணா இருக்கலாம், இல்லை வந்து மனைவியா இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு பெண்ணுடைய உதவி வந்து இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். கன்னியோடைய, அதாவது கன்னிராசிக்காரங்களுடைய பேச்சும் சிரிப்பும் பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அதிகமாக வந்து பிடிக்கும். அதனால வந்து சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை சுற்றி எப்பவுமே ஒரு பெண்களுடைய கூட்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள சுற்றி பார்க்கலாம், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். வசதியான பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொள்வர். மிக அரிதாக ஏழை பெண்ணை காதலித்து திருமணம் செய்தாலும் தனது திறமையால் கோடீஸ்வரர் ஆக்கிடுவாள். அதனால அந்த ஒரு ப்ளஸ் இருக்கு இவங்களுக்கு, வந்து அதை கன்வெர்ட் பண்ற ப்ளஸ் இருக்கு. மனைவியாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கணவனாலோ வசதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நுணுகி நுணுகி கேள்வி கேட்பது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. யாராவது ஒரு அன்னோன் பர்சன் கிட்டயோ இல்லை நோன் பர்சன் கிட்டயோ, இல்லை சில பேர் கேட்பாங்க, சில பேருக்கு மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டா ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது கேள்வி கேட்டாவே பிடிக்காது. இவங்க ஏன் நம்மளை கேள்வி கேட்குறாங்க, இவங்ககிட்ட நம்ம ஏன் ஷேர் பண்ணணும், அப்படி என்ன ஒரு மனசுல அமைதி கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்கள் போல சில ராசிக்காரர்கள் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மனக்கவலையில வந்து வெளிப்படையாக பல இடம் சொல்லி, இல்லைனா சில இடம் சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஒரு என்ன சொல்றது, ஒரு மனசு வந்து லேசாகன்றது ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை மாதிரி சொல்றது பிடிக்காது. தங்களுக்குள்ளேயே வந்து தீர்வை வந்து தேடுபவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பரம ரகசியவாதியாக இருப்பாங்க. அவங்களே வந்து அதை சார்ட் அவுட் பண்ணி அதை வந்து சரி பண்ணிடணும்னு நினைப்பாங்களே தவிர மற்றவங்ககிட்ட வந்து சொல்லி அதுலேருந்து ஒரு ஆறுதல் வார்த்தையோ இல்லை ஒரு அதுக்கான வழியோ வந்து தேடுறதுக்கு வழி வகை பண்ண மாட்டாங்க. எதையும் மனதில் ஆற போட்டு ஊற போட்டு மன அழுத்தத்திற்கு உள்ளாகி கவலைக்கு உள்ளாகி துன்பப்படுவதில் பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு. சில பேர்லாம் இருக்காங்க, நல்லா பழசெல்லாம் போட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது இவ்வளோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் கன்னிராசிக்காரர்கள் கிடையவே கிடையாது. ஒன்று கிடைக்கலன்னா கிடைக்கல அவ்வளோதான், அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணிடுவாங்க. ஐயோ சில பேர் ஐயோ நான் அதை ட்ரை பண்ணனே எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்களுடைய கரண்ட்ல இருக்கிற அந்த லைஃப்பையும் வந்து ஸ்பாயில் பண்ணிப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டாதாயின் வெட்டென மர, கிடைக்காத பொருளுக்கு ஏங்குவதில்லை, வேறு வேலைகளில் ஈடுபடக்கூடிய நபர்களாக கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து ரொம்ப ப்ரொடெக்டிவாக வச்சுப்பாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து ப்ரொடெக்டிவாக வச்சுப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில். தொழில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கன்னிராசி அன்பர்களுடைய தொழில் எந்த தொழில் தெரியலனாலும் அதை வந்து கற்றுக்கிட்டு அதில் வந்து நிபுணராக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் தான் கன்னிராசி அன்பர்கள். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி யாரு? புதன். புதனுடைய அதிபதின்றதால எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு அதில் எக்ஸ்பர்ட் ஆகக்கூடிய திறமை வந்து இருக்குது. எந்த துறையையும் வந்து பார்த்தீங்கன்னா கூர்ந்து கவனித்து அதில் வெற்றி பெறக்கூடிய புத்தி கூர்மை இவங்ககிட்ட ஜாஸ்தியாகவே இருக்குது. என்ன மாதிரியான வேலை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி ஏற்றுமதி இறக்குமதி, மருந்து விற்பனை, உலோக பொருட்கள் விற்பனை, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்றம் தரும். இவங்க எந்த மாதிரி வேலை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுத்தாளர், ஆசிரியர், கணக்காளர், விமர்சகர், தரவு ஆய்வாளர், அந்த மாதிரி வேலை செஞ்சாங்கன்னா நல்லா சிறந்து விளங்க முடியும். இவங்க வந்து தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா குலதெய்வ வழிபாடும் அம்பாள் வழிபாடும் அவங்களுடைய தொழிலிலும் வாழ்விலும் மேன்மை தரக்கூடிய வழிபாடு. ஸோ கண்டிப்பாக குலதெய்வத்தை விடக்கூடாது. அம்பாள் வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உறுதி. வேற என்ன மாதிரியான தொழில் சிறந்ததாக அமையும் கன்னிராசி அன்பர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா விவரங்களை ஆராய்தல். ஏன்னா ரொம்ப நூக் அண்ட் கார்னர் வந்து வாட்ச் பண்ணக்கூடியவங்க தான் கன்னிராசி. ஏன்னா புதனுடைய அதிபதி, புதன் ராசி அதிபதியாக இருக்கிறதால ரொம்ப மைன்யூட்டாக வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ விவரங்களை ஆராய்தல், பகுப்பாய்வு செய்தல், நேர்த்தியாக செயல்படுதல், கடினமாக உழைத்தல் போன்ற குணங்கள் வந்து இருக்கிறதால விவரங்கள் சார்ந்த பகுப்பாய்வு ஒழுங்கமைக்கக்கூடிய தொழில்கள் வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். எழுத்தாளர், ஆசிரியர், கணக்காளர், பொறியாளர், மருத்துவம், ஆராய்ச்சி இந்த மாதிரியான துறைகள் வந்து ரொம்ப ஏற்றமாக இருக்கும். ஏன்னா கவன குவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒவ்வொரு மைன்யூட்டான விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவனம் செலுத்துவாங்க. எந்த மாதிரியான நடைமுறை வந்து சிந்தனை வந்து செயல்படுத்த முடியுன்ற ஒரு முன்னோக்கியான ஒரு அமைப்பு வந்து இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி எதையும் ஆழமாக பகுப்பாய்வு செய்கிற திறன் வந்து இருக்கும். எந்த ஒரு வேலையும் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் செய்ய விரும்புவார்கள். ஸோ இந்த மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் இருக்கிறதால அந்த ரிலேட்டடான ஒரு வேலை தேர்ந்தெடுக்கிறது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி இவங்க வந்து ஆய்வு, என்ன மாதிரியான தொழில் செய்யலாம்னா கணக்காளர், தரவு ஆய்வாளர், புள்ளியியல் நிபுணர், எழுத்து கல்வித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்தாளராகவோ ஆசிரியராகவோ மொழிபெயர்ப்பாளராகவும் செய்யலாம். நிர்வாகம் மற்றும் திட்டமிடலில் அலுவலக நிர்வாகம், திட்டமிடல், ஒழுங்கமைக்கும் பணியை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சுகாதாரம் மற்றும் மருத்துவத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவராக வேலை செய்யலாம். செவிலியர், மருந்தாளுநர் சிறப்பாக வந்து வேலை செய்யலாம். தொழில்நுட்பத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா மென்பொருள் உருவாக்குபவர், கணினி பொருள் பொறியாளர். அதே மாதிரி ஆராய்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிப்புக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க, புதுசு புதுசாக ஆராய்ச்சி பண்ணி. ஸோ அந்த மாதிரியான துறையில் வந்து ஈடுபடுவது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். எந்த தொழிலையும் கற்றுக்கொண்டு அதில் நிபுணத்துவம் பெறும் ஆற்றல் வந்து இவங்களுக்கே உரியது. தங்களுக்கு விருப்பமான மற்றும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் எந்த துறையிலும் இவங்களால் வந்து வெற்றி பெற முடியும். அதே மாதிரி சொந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பான 100% வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்றது உறுதி. ஏன்னா யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடிமையாக வந்து வேலை செய்கிறது ரொம்ப நாள் வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ அது வந்து அவங்க அவங்களுக்கான தொழிலை வந்து அமைச்சுக்கிட்டு அதில் வந்து வெற்றி பாதையை நோக்கி செல்றதுக்கு முனைப்பாக இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நிதி நிலவரம், அவங்களோட நிதி நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். புதனுடைய ராசி அதிபதி இல்லைங்களா? ஸோ நிதி நிர்வாகத்தில் வந்து ரொம்ப கெட்டிக்காரராக இருப்பாங்க. பல வழிகளிலும் வந்து பொருள் சம்பாதிக்கக்கூடிய திறமை இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி வேர்த்து விறுவிறுத்து சாப்பிடாம தூக்கம் இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சு சம்பாதிக்கிறத வந்து இவங்க விரும்பவே மாட்டாங்க. புத்திசாலித்தனமாக வேலைகளை ஈடுபட்டு ரெண்டுக்கும் மேலே வேலை ஒரே சமயத்தில் செஞ்சு வருமானத்தை வந்து ஈட்டுறதுல கெட்டிக்காரர். அதே மாதிரி இவ்வளோ நம்ம வந்து ரொம்ப சாமர்த்தியமாக சம்பாதிச்சிட்டோமே அதை செலவு லாவிஷாக பண்ணலான்னா கேட்டால் அதுவும் பண்ண மாட்டாங்க. அனாவசியமாக செலவு செய்யாமல் 10-12 நிதி திட்டங்களை விசாரித்து படித்து தெரிந்து தக்க திட்டங்களில் முதலீடு செய்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அவ்வளோ அழகாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. So stocking, share market, LIC இதிலலாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதை பற்றி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வெளியிலையும் சொல்ல மாட்டாங்க. விவரம் கேட்டால் மட்டும் நல்லா தெளிவாக டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. அதை எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த முதலீட்டில் நீங்கள் சேருங்கன்னு சொல்லிட்டு நல்லா அழகாக வந்து சேர்த்தும் விட்டுருவாங்க. ஸோ இவங்களை வந்து நட்பாக வச்சுக்கிறது, இவங்களை ஒரு ஃப்ரெண்டாக கிடைக்கிறதுன்றது ஒரு பெரிய வரம். உங்களோட கன்னிராசிக்காரர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா ஒரு பெரிய வரம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய தனவரவு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இருக்கும். அதே மாதிரி ஓய்வாக இருக்கிறதுல வந்து நாட்டம் குறைவுன்றதால சும்மா இருக்கிற நேரத்தில் கூட ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. செஞ்சுட்டு பணம் சம்பாதிக்கிறதுல கெட்டிக்காரங்க. அவங்களுடைய அறிவு, திறமை, பேச்சாற்றல் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணவரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வருமானத்துக்கு தகுந்த செலவுகள் செய்து கடன்கள் இல்லாமல் வாழ்கிறதுக்கு நல்ல ஒரு திறமையானவர்கள். அதே மாதிரி கிடைக்காத பொருளுக்கு வந்து ஏங்குவதை விட்டுட்டு கிடைத்ததை கொண்டு திருப்தி அடையக்கூடிய நல்ல மனம் படைத்தவர்கள். பொது நல பணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு செலவு செய்யும் ஆற்றல் இவருக்கு இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பொது நலத்துக்கு செலவு செய்வீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் தயங்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு ஓரளவுக்கு கடவுள் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சம்பாதிக்கிற பணத்தை வந்து கட்டி காத்து பொறுப்புடன் செயல்படக்கூடிய திறமையும் இருக்குது.
பழைய பொருட்கள், புத்தகங்கள் அதெல்லாம் வாங்கி சேர்க்குற பழக்கம் இருக்கிறதால செலவுகள் அதில் வந்து ரிலேட்டடாக நிறைய செலவு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நிதி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதே மாதிரி இவங்களை வந்து பார்த்திங்கன்னா 11வது இடமான லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதால அறிவு திறமையை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நிதி நிலவரம் நல்லாவே இருக்குது. இவங்களால வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிட்டு அதை வாழ்கிறதுக்கு ஒரு அருளை வந்து அந்த கடவுள் வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு கொடுப்பாங்க. எங்களுடைய சேனல் Arunsharmi channel சார்பாக நாங்கள் வாழ்த்துறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம். ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு செரிமான உறுப்புகள், தொப்புள், குடல், தைராய்டு, நரம்பு மண்டலம் பிரச்சனை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எப்பயாவது தான் நோய்வாய்ப்படுவாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இவங்களுக்கு கடவுள் கருணை புரிஞ்சிருக்கிறாரு. இவங்களுடைய வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் ரெகுலராக உடற்பயிற்சி செய்கிறத வந்து கையை வந்து விடவே கூடாது. தினமும் உடற்பயிற்சி செய்யணும். அதே மாதிரி அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் நல்ல சமசீரான உணவு வந்து சாப்பிட்றதுக்கு வழிவகை பண்ணிக்கணும். என்ன சாப்பிட்றாங்களோன்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை வந்து எதில் வருதுன்னு கேட்டிங்கன்னா செரிமான கோளாறுகள் தான் வருது. பெருங்குடல் பிரச்சனை, வாயு தொல்லை, கல்லீரல், கணையம் அதிலலாம் வந்து வருது. அதே மாதிரி மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ மன அழுத்தம் பண்ணக்கூடாது. மன அழுத்தம் இல்லைன்னா அவங்களுடைய உடம்பு ரொம்ப சீராக இருக்கும். பொட்டாசியம் சல்ஃபேட் இருக்கிற உணவாக வந்து எடுத்துக்கணும். எது இதெல்லாம் இருக்கும்னு கேட்டிங்கன்னா பச்சை காய்கறிகள், பச்சை கீரைகள், அதேமாதிரி கோதுமை பிரெட்டு, ஓட்ஸு, பாதாம், சீஸு, ஆரஞ்சு, வாழைப்பழம், எலுமிச்சை, இதிலெல்லாம் பொட்டாசியம் சல்ஃபேட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த உணவெல்லாம் எடுத்துக்கணும். ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸில். அதே மாதிரி ஆரோக்கியமான இயற்கை உணவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆர்டிஃபிஷியலுக்கு கொடுக்கக்கூடாது. விட்டமின் B1 food வந்து எடுத்துக்கணும். அது எது இதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, சூரியகாந்தி விதை, பச்சை பட்டாணி, முழு கோதுமை பிரெட்டு, ஸோ அதெல்லாம் எடுத்துக்கணும். ஃப்ரூட் ஜூஸு, வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா லாவிஷாக வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்மோக் பண்ணுற ஹேபிட் இருந்ததுன்னா விட்டுடணும். நான்வெஜ் சாப்பிடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மோர், தயிர் கண்டிப்பாக சேர்த்துக்கணும் அவங்களுடைய உணவில். விட்டமின் டி, கால்சியம் வந்து கண்டிப்பாக அவங்களுடைய உணவு முறைகளில் வந்து கண்டிப்பாக அதை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும். அமைதியானும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் அவங்க வந்து சின்ன சேஞ்சஸ் பண்ண வேண்டிய அவங்களுடைய டயட் இன்டேக்லேயும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை வந்து சேஞ்ச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு கொடுப்பனை இருக்குது. அதே மாதிரி கண்டிப்பாக ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும். அவங்க என்ன சாப்பிட்றாங்கன்றதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கும்.
அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன குறிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க செல்ல வேண்டிய தலம் வந்து திருவெண்காடு. புதனுடைய ஸ்தலம்ன்றதால திருவெண்காடு. எத்த மாதிரியான கஷ்டம் வந்தாலும் கண்டிப்பாக திருவெண்காடு போய் தரிசனம் பண்ணிடணும். அதே மாதிரி முன்கோபத்தும் குறையும். அங்கே இருக்கிற ஒரு அகோர மூர்த்தி இருக்கார். அகோர மூர்த்தியை வந்து வழிபட்டிங்கன்னா முன்கோபம் குறையும். புதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்யா பலத்தையும் ஞான பலத்தையும் அருளும் தாயான பிரம்ம வித்யாம்பிகை அம்பாள் வந்து அங்கே இருக்காங்க. அவங்களையும் வணங்கணும். ஸ்வேதாரண்யேஸ்வரர் மனதில் வந்து நிலைநிறுத்துங்களா, அவங்க தான் தலத்துடைய தலைவன். சீர்காழியிலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்தலம் இருக்குது திருவெண்காடு. கண்டிப்பாக புதனுக்குரிய ஸ்தலம். புதனுடைய அமைப்பில் நீங்கள் இருக்கிறதால, புதனுடைய அதிபதின்றதால கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருவெண்காடு போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நன்மை வந்து பயக்கும். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கை வந்து வளமாக வாழ்கிறதுக்கு, ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு, நிதி நிலவரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேம்பட்டு இருக்கிறதுக்கு, உங்களுடைய தொழிலில் வந்து நல்லா முழு மூச்சாக இறங்குறதுக்கு, உங்களுடைய தொழில் வளர்ச்சி மென்மேலும் வளர்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த தலத்துக்கு போய் ஒரு வாட்டி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு வளர்ச்சின்றது நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் நோக்கி செல்லும். இதுதான் கன்னி ராசிக்காரருக்கான முழு பலன்கள், அவங்களுடைய வழிகாட்டுதல் எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக துலா ராசிக்கான பலன்கள், பொது பலன்கள், அவங்களுக்குடைய வளர்ச்சி பாதை என்ன அப்படின்றது எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.